Hello friends, welcome to Psychology in Tamil. இன்றைக்கு வீடியோவில் நம்ம ஒரே ஒரு விஷயம், வாழ்க்கையில் மிக பெரும் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிற அந்த ஒரு விஷயம், சில பேரை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் சில பேரை மீடியாக்கராகவும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமையும், நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தில் எப்படி இருக்குமோ, நம்ம ப்ரொஃபஷனில் நம்ம கரெக்டாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோமா, நம்ம ப்ரொஃபஷனில் நம்ம சரியான டைரக்ஷனில் தான் போயிட்டு இருக்கோமா, நாளைக்கே நம்மளை இந்த இடத்துலேருந்து வேலையை விட்டு தூக்கிட்டா என்ன பண்ணுவோம் அப்படின்ற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இல்லாத மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். எனக்கு கடவுள் தந்த கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெவ்வேறு விதமான மக்களுடன் இன்ட்ராக்ட் பண்றது தான். வாழ்க்கையில பலதரப்பட்ட ப்ரொஃபஷன்லேருந்து இருக்க பலதரப்பட்ட மக்களையும் தினசரி சந்திச்சுட்டு இருக்கிறதுனால எல்லார்கிட்டையுமே காமனா இருக்கிற சில நல்ல விஷயங்கள் என்னென்ன, சில இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன அப்படின்றது கண்கூட தெரியுது. இது எப்படி எனக்கு கண்கூட தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு சரியான விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பெரும் லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாத நிறைய பேர் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குதுங்க. இந்த ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அப்படின்னா என்னன்னா, வாழ்க்கையில நீங்க ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்பொழுது நீங்க எப்படி முடிவெடுக்க போறீங்க, என்ன காரணத்தை வச்சு முடிவெடுக்க போறீங்க, எது முக்கியம்னு கருத போறீங்க, எது முக்கியம் இல்லைன்னு கருத போறீங்க அப்படின்றது தாங்க அந்த ஸ்கிரிப்ட். சரி, அந்த ஒரு விஷயம் என்னதாங்க இவ்வளோ நேரமா ஹைப் கிரியேட் பண்றீங்களேன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப simple, the ability to adapt. அதாவது உலகத்துக்கு ஏற்றாற் போல நம்மை மாற்றிக்கொள்வது. உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிறதுனா என்னதுங்க? எனக்கு ஆர்டிஸ்டா இருக்கிறதுக்கு பிடிக்கும், எனக்கு வரையறதுக்கு பிடிக்கும். ஆனா இந்த உலகத்துல இப்போதைக்கு வரையறவங்களுக்கு அந்த அளவுக்கு மரியாதை இல்லைன்னா நான் என் ப்ரொஃபஷனை விட்டு போயிடணுமா, அதுதான் உலகத்துக்கு அடாப்ட் பண்ணிக்கிறதான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாதுங்க. உங்களோட ப்ரொஃபஷனே நீங்க செய்யுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுவே நீங்க செய்யுங்க. ஆனா இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கணும். இது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, உங்களில் சிலர் வந்து துணி வாங்கி டெய்லர் கிட்ட போய் தைச்சி போட்டுப்பீங்க. அப்படி துணி வாங்கிட்டு டெய்லர் கிட்ட எடுத்துட்டு போகும்போது எனக்கு ஸ்லீவை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வைங்க அப்படின்னு சொல்றீங்க, காலரை கொஞ்சம் இவ்வளோ பெருசாக வைங்கன்னு சொல்றீங்க. அப்போ டெய்லர் சொல்றாரு, இல்லை இல்லைங்க அப்படிலாம் வைக்க முடியாதுங்க, நமக்குன்ட்டு ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கு, நமக்குன்ட்டு ஒரு அளவு இருக்குதுங்க, காலர்னா இவ்வளோ சைஸ் தான் வைக்கணும், கைனா இவ்வளோ தூரத்துக்கு தான் வைக்கணும் அப்படின்றாரு. அப்போ உங்களுக்கு என்ன வரும்? கோவம் வரும். ஏன் நான் கொடுக்குறேன் காசு, கையை ரெண்டு அடிக்கு வைனா வைக்க வேண்டியதானே, துணி எந்து காசு எந்து தைக்கிறதுக்கு தானே இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு கோவம் வரும் இல்லைங்களா உங்களுக்கு. இப்போ உங்கள் வாழ்க்கையை எடுத்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில நீங்களாகவும் இருக்கலாம், நீங்கள் சந்திக்கிற நபர்களாகவும் இருக்கலாம். நிறைய இடத்துல என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்தந்த விஷயம்லாம் தெரியும், நான் இந்தந்த விஷயத்தெல்லாம் படிச்சிருக்கேன், நான் படித்த புக்கெல்லாம் என்ன சொல்லுதுன்னா எப்படி செய்ய சொல்லுது, ஸோ யார் என்கிட்ட வந்து எந்த கேள்வியை கேட்டாலும் அந்த புக்கில் என்ன பதில் சொல்லியிருக்குதோ அதே பதிலை நான் சொல்ல போறேன் அப்படின்ற எடுக்கிற முடிவு இருக்கு தெரியுமா. இந்த டெய்லர் எக்ஸாம்பிள் எந்த அளவுக்கு உங்களுக்கு முட்டாள்தனமாக தெரிஞ்சதோ அதே அளவு முட்டாள்தனமானது தான் இதுவும். நம்ம எல்லாருமே வந்து என்ன தப்பு பண்றோம்னா, சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாத நிறைய நபர்கள் என்ன தப்பு பண்றாங்கன்னா, ஒரு டெம்ப்ளேட் வச்சுக்கிறாங்க. வாழ்க்கையில இந்தந்த விஷயங்களை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. அது யார் கொடுத்த கோட் ஆஃப் கண்டக்ட்ன்றது தெரியல. நிறைய இடங்கள்ல நம்ம படிச்ச புத்தகங்களாகவும் இருக்கலாம் இது. இதனால தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் படிச்சிருக்கிறது இல்லை. ஏன்னா ரொம்ப அதிகமாக படிச்சுட்டா நம்ம ரொம்ப ரிஜிட் ஆயிடுறோம், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வேலை செய்யும் போது அதே மாதிரி இப்படி தான் வேலை செய்யணும் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஆனால் எந்த ஒரு மனிதனால தனக்கிட்ட வர மக்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, தனக்கிட்ட வர மக்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய சர்வீஸுகளையும் தன்னுடைய பொருட்களையும் வடிவமைச்சு மாற்றி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியுதோ அவங்க தாங்க வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க எல்லார்கிட்டையும் அப்சர்வ் பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நேரம் இருக்குமான்றது தெரியல. ஆனால் அவங்க கிட்ட போய் கேள்வியாக கேட்டு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து உங்களை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னு கருதுறேன், ஏன் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டு பாருங்க. அவங்க இந்த பதில் தான் சொல்லுவாங்க, சார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன்னா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாதுங்க சார். ஆனால் என்கிட்ட வரவங்களே எப்படி நான் ஹாப்பியாக வச்சுக்கிறேன்னா அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அவங்களால முடிகிற பட்ஜெட்டுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் சார், இதுதான் சார் என்னுடைய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது பிஸ்னஸ் மேனுக்கு மட்டும்தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. வாழ்க்கையில் பலதரப்பட்ட விஷயங்களுக்கும் இது அப்ளை ஆகும். நீங்கள் ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம், டீ மாஸ்டராக இருக்கலாம், தோசை மாஸ்டராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சர்வீசஸையும் உங்களுடைய பொருட்களையும் நீங்கள் மாற்றி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் இந்த உலகத்துக்கு நீங்கள் ரெலவெண்ட்டாக இருப்பீங்க. இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், டீ மாஸ்டருக்கோ தோசை மாஸ்டருக்கோ இதில் பெரிய லெவலில் கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா அவங்க எந்த புத்தகத்தையும் படித்து அந்த வேலையை செய்ய வரல, அவங்க வாழ்க்கையில் இந்த விஷயங்களை கற்றுக்கிட்டு அந்த வேலையை செய்ய வந்திருக்காங்க. ஆனால் படித்து வேலைக்கு வர நிறைய பேருக்கு என்ன பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ நம்மளுடைய புத்தகங்களும் நம்மளுடைய காலேஜும் தான் வந்து தாரக மந்திரம், இதில் சொல்லியிருக்கிறதோட வந்து வேத வாக்கு எதுவுமாவே இருக்க முடியாது, அதனால நான் என் புக்கில் என்ன சொல்லியிருக்கோ அதை செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிற இந்த ஒரு விஷயம் தான் நிறைய பேரோட வாழ்க்கையை ரூயின் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது என்னுடைய கருத்து. இது ஏன் நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா, என்னுடைய நண்பர்களும் சரி, என்னுடைய சுற்றி இருக்க நிறைய பேரும் சரி, இந்த ஒரு ட்ராப்புக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு, ட்ராப்புன்னா எலிப்பொறி, இந்த மாதிரியான ஒரு எலிப்பொறிக்குள்ளே மாட்டிக்கிட்டு, இல்லை இல்லை நான் இதை விட்டு வெளில வரமாட்டேன், ஏன்னா வந்து என்னுடைய புக்கு இதுதான் சொல்லியிருக்கு, நான் படித்தது இதுதான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த டப்பா விட்டு நம்ம என்னைக்கு வெளில வரோமோ அன்றைக்கி தான் நம்ம சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுவோம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ ஜென்ரலாக உலகத்துக்கு என்ன மாதிரியான விஷயம் தேவைப்படுதுன்றதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களை ஓரளவுக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். நீங்களும் இந்த கருத்துக்களை கரெக்டுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Psychology in Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.